Hi friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான money saving tips தான் ஷேர் பண்ண போறேன். பண சேமிப்பை பற்றி தான் உங்களுக்கு டிப்ஸாக ஷேர் பண்ண போறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில சிஸ்டர்ஸ் ஷேர் பண்ணது ப்ளஸ் என்னோட டிப்ஸை நான் சேர்த்து சொல்றேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஏதோ உங்கள் பசங்களுக்காக தேவைகளுக்கோ உங்கள் தேவைகளுக்கோ ஏதோ ஒரு நகை எடுத்துகிட்டு போயிட்டு அடமானம் வச்சு சேடு கடையில் உங்கள் பசங்க முன்னாடி மோஸ்ட்டாக பணம் வாங்குறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா டெய்லி அவங்க பையனை ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரும்போது சேடு கடையில் எப்போ பார்த்தாலும் அவங்க பையன் முன்னாடி அடகு வச்சு நகை வந்து அடகு வச்சு பணம் எடுத்திருக்காங்க. அதை அந்த குழந்தை பார்த்து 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 வீட்டில் இருந்து அவனோட தேவைகளுக்காக இப்போ அவனே எடுத்துகிட்டு வந்து நகையை சேடு கடையில் அடக வைக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து நல்ல விஷயமா கூட யோசிச்சு அதை செஞ்சுருக்கலாம். அவனோட படிப்புக்காக நீங்கள் அந்த காசை வந்து சேடு கடையில் வச்சு பணமாக மாற்றி அந்த நகையில் நீங்கள் அதை ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தோட கஷ்டத்தையும் குழந்தைங்களுக்கு உருவாக்குங்க, சொல்லித்தாங்க. நம்மளோட வருமானம் இவ்வளோதான், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுறோம். இந்த நகை அப்படின்றது சேடு கடையில் கொடுத்து பணமாக எடுக்கிறது எதுக்கு அப்படின்னா உனக்காக இல்லை, இதை வந்து நம்ம மீட்டு எடுப்போம், இதை வந்து நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன்ல இப்படி தான் பெட்டர் ஆக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் சொல்லி தந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அவங்களோட தேவைகளுக்காக அவங்க உங்களை பார்த்து பார்த்து நகை அடமானம் வைக்கிறத ஒரு ரொட்டீனாவே இருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்க வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துட்டு போயிட்டு பசங்க அடமானம் வைக்கிற அளவுக்கு நீங்க கொண்டு போய் குழந்தைங்களை விட்டுறாதீங்க. ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோவா நீங்க எடுத்துக்கோங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு யாருமே பசங்களை கூட்டிட்டு போயிட்டு நீங்க நகை அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட சுச்சுவேஷன் சொல்லுங்க. நீங்க அதை எதுக்காக வச்சிருக்கீங்க, என்ன ஒரு பெட்டர் சேஞ்சஸ் கொண்டு வர போறீங்க உங்களோட ஃபேமிலிக்கு அப்படின்ற சின்ன சின்ன விஷயத்த அவங்களுக்கு புரிய வைங்க. அவங்களோட தேவைகளுக்காக சின்ன சின்ன தேவையில்லாத விஷயத்துக்காகவும் நகையை வந்து அடமானம் வச்சு அதை காசாக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்து அவங்களுக்குள்ள கொண்டுவே வராதீங்க எப்பயுமே. அது வந்து அவங்களுக்கு ஹேபிட்டா மாறி கூட இருக்கும் ஒரு சில டைம்ல. அதனால நீங்க கொஞ்சம் உங்களோட ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி பெட்டர் சுச்சுவேஷன்ல அமையும். ஃபர்ஸ்ட் ஆஜியோட கோல்டு காயின்ஸ் பற்றி பேசிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா WPH அப் ஜுவல்லரியில் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா 24 கேரட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த 24 கேரட் கோல்டு காயின்ஸ் பார்த்தீங்கன்னா 999. அதுக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா 15,355 ருபீஸ். இது நீங்கள் நியூவாக லாகின் பண்ணி இப்போ தான் ஆஜியோ ஆப்குள்ளேயே போறீங்க, புதுசாக ஒரு மெயில் ஐடிக்குள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 990 ருபீஸ்க்கு போட்டு வாங்க போறீங்க ஏதாச்சும் ஒரு பொருள் அப்படின்னா நியூ 215 போடணும். அப்போ 250 ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதுவே நீங்கள் 500க்கு போட அதுக்கும் மேலே வாங்க போறீங்க அப்படின்னா நியூ 500 அப்படின்னு போடணும். நீங்கள் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நியூ 1000 போட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ கோல்டு காயினை பொறுத்தவரையும் ஒரு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 14,355 ரூபாய். இதுவே ரிலையன்ஸ் பாயிண்ட்ஸ் நீங்க வச்சிருப்பீங்க, ஆஜியோல ட்ரெஸ் வாங்கிக்கலாம், ஏதாச்சும் ஒன்று வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கும் இல்லையா? என்கிட்ட ஒரு 28 பாயிண்ட் தான் இருக்கு. அதுக்கு 28 ரூபாய் மைனஸ் பண்ணீங்கன்னா 14,327 ரூபாய் கிடைக்கும். இது மட்டும் கிடையாது, இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியும் அப்படின்னு இல்லை. கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா, இப்ப வந்து ஃபெடரல் பேங்கோட கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃப் தராங்க பேங்க் கிரெடிட் கார்டு மூலியமா போனீங்கன்னா. அப்ப 13,327 ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா 5% தான் டிஸ்கவுண்ட் இருக்கும், 500 ரூபாய் கம்மி பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்க கோல்டு காயின்ஸ் வாங்குற பர்சனா இருக்கீங்க அப்படின்னா, இப்ப நீங்க எப்படி கடைக்கு போய் வாங்குனீங்கன்னா ஒரு 2% வேஸ்டேஜ் போடுவாங்க, ஒரு 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. இந்த ஒரு கிராம் 7,063 ரூபாய். இதுக்கு 2 கிராம் போனீங்கன்னா 14,126 ரூபாய் வருது. சரிங்களா? இது ஷாப்ல போயிட்டு நேரா வாங்கினா 2 கிராமோட ரேட்டு கிடையாது. சரிங்களா? 2 கிராமுக்கு ரேட்டு பிளஸ் 2% ஜிஎஸ்டி போடுவாங்க. 24 கேரட்டுக்கு பிளஸ் 3% ஜிஎஸ்டி. இதுவே இன்னைக்கு இருக்கிற ஆஜியோ ஆஃபர்ல WPH ஜுவல்லரிக்கு 24 கேரட்டுக்கு 2 கிராமுக்கு கிட்டத்தட்ட நம்ம 13,000 ரூபாய் வரையும் வச்சு வாங்கலாம். சரி, நீங்க யாராச்சும் கோல்டு காயின் வாங்க போறீங்க 2 கிராம்னா இந்த ஆஃபரை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில கடைகள்ஸோட Joy Alukkas, Malabar golden diamonds, Bhima இதோட ஜுவல்லரி கூட கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் வந்து கணக்கு போட்டு இந்த பிரைஸுக்கு இது ஓகேவா, இல்ல நேர்ல போய் எடுத்தா இந்த பிரைஸுக்கு இது ஓகேவா, வேஸ்டேஜ் எவ்வளவு வருது எல்லாத்தையும் கணக்கு போட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆர்டர் பண்ணுங்க. இனிஸ்க்கான 10 smart money saving tips தான் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் டிப்பு ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ணது தான், கல் உப்புல நம்ம எப்படி பணமா மாத்துறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப சால்ட் பாக்கெட் பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாக்கெட் 18 ரூபாய் வரையும் விற்கிது ஒரு சால்ட் பாக்கெட். சரிங்களா? நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், சால்ட் பாக்கெட்டை மோஸ்டா பிளிப்கார்ட் 1 ருபி டீல்ல வாங்குவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம 1 ருபி டீல்ல பாத்தீங்கன்னா இந்த காஃபி தூள்ல எக்ஸ்ட்ரா அதை வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 1 ருபி டீல்ல பாத்தீங்கன்னா இந்த ஊதுவத்தி பாக்கெட் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த 1 ருபி டீல் இது எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஆஃபர் வரதும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சக்கரை இல்ல வேற ஏதாச்சும் நட்ஸ் பாக்கெட் இந்த மாதிரி போடுறாங்க, இல்ல பிஸ்கெட் பேக்கெட்ஸ் இந்த மாதிரி தான் 1 ருபி டீல்ல வருது. அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சால்ட் 18 ரூபாய்க்கு இருக்கு இல்லையா, அதை எப்படி சேமிச்சிருக்காங்க அப்படின்னா 3 படி 50 ரூபான்னு விற்பாங்க கல்லுப்பு, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த 3 படி கல்லுப்பு பாத்தீங்கன்னா 50 ரூபாய் இருக்கு இல்லையா, அதுல ஒரு படி அவங்க எடுத்து அதை மிக்சியில அரைச்சு தூளுப்பா மாத்திப்பாங்களா. மிச்சம் இருக்கிற 2 படியை தான் அவங்க கல்லுப்பா யூஸ் பண்ணிப்பாங்களா. சால்ட் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம சால்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணிட்டு குழம்பு கறி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு எல்லாமே மோஸ்டா நம்ம கல்லுப்பு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பாத்துக்கலாம். கல்லுப்பு 3 படி 50 ரூபாயில இவங்க ஒரு படி சால்ட் தூளுப்பா மாத்திட்டு மிச்சம் 2 படி கல்லுப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அவங்க ஒரு மாசத்துக்கு 18 ரூபாய் அப்படின்றது சேவிங்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் வெளியே வந்து சால்ட் பாக்கெட் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கல்லுப்பை வாங்கிட்டு அதை நீங்க சால்ட்டா மாத்திக்கிறதுக்கு மாதிரி சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இதனால உங்களால ஒரு சில பணம் அப்படின்றது உங்க கிச்சன்ல மிச்சப்படுத்த முடியும். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன், மஞ்சத்தூளை பொறுத்தவரையும் கூட மாதிரி வீட்லயே அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பணம் மிச்சம் ஆகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து இந்த ஆச்சி ஊறுகாய் டப்பா இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து பாட்டில்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மிக்சியில் மஞ்சள் வந்து அரைச்சிட்டு சல்லடை பண்ணி இந்த மாதிரி தான் மஞ்சத்தூளை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது ரொம்ப மாசம் வரும். இன்னொன்று ஸ்மெல்லும் ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான ஸ்மெல்லாக இருக்கும் நமக்கு. அதனாலையும் நமக்கு பணம் மிச்சப்பாடு ஆகும். இது எல்லாமே நீங்க ஒரு சில்லறை சேமிப்பா பண்ணலாம், சரிங்களா? இந்த 18 ரூபாய் அப்படின்றது கூட உங்க சேவிங்ஸா மாறி இருக்கு. இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதுல கிடைக்கிற சேமிப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க சின்ன சின்ன காயின்ஸா சேமிச்சா கூட போதும், உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். சால்ட், இப்போ நீங்க ஒரு சின்ன பொருள் வாங்க போறீங்க சூப்பர் மார்க்கெட்ல, ஆனா அந்த சால்ட் பேக்கெட் மட்டும்தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்க போவீங்களா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அங்க ஒரு சில ஐட்டங்கள்ஸ் பார்ப்போம், இது இல்ல அது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் வரையும் நம்ம செலவு பண்ணிட்டு வந்துருவோம். ஒரு 18 ரூபாய்க்கு போன இடத்துல ஒரு 1000 ரூபாய் நமக்கு செலவா மாறி இருக்கு. அது ஒரு சில டைம்ல வேஸ்ட் செலவா கூட இருக்கும். வீட்டுக்கு வந்து ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஃபீல் பண்றதை விட்டுட்டு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் கடைக்கு சும்மா தாங்க போனேன் ஒரு பொருள் வாங்க அப்படின்னு. எப்பவுமே கடைக்கு சும்மா போகாதீங்க நினைச்சு ஒரு பொருள் வாங்கணும்னு. நிஜமாவே கடைக்கு போகணும்னு நினைச்சு ஒரு லிஸ்ட் எழுதிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க பொருட்களை வாங்குங்க. கண்டிப்பா உங்களை பணமும் மிச்சம் ஆகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சில்லறை சேமிப்புலாம் பண்றீங்க இல்லையா இந்த கிச்சன்ல, இந்த மாதிரி நான் ஒரு 2 பாக்ஸ் கிச்சன்ல வச்சிருப்பேன். இது பாத்தீங்கன்னா சும்மா அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இதுல தான் நான் வந்து எப்பயுமே வந்து சில்லறை வந்து போட்டுட்டு இருக்கேன். இந்த மாசம் நமக்கு கிடைச்ச சில்லறை இது எல்லாமே. இது வந்து இந்த மாசம் நான் வந்து கிச்சன்ல வந்து எடுத்து வச்ச பணம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நம்ம வந்து கிச்சன்ல சேமிச்ச பணம் இந்த மாசம். இந்த மாதிரி பணம் எதுக்காக நமக்கு தேவைப்படுது கிச்சன்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு சின்னதா ஒரு சால்ட் பேக்கெட் தேவை வருது அப்படின்னும் போது நீங்க ஒரு 500 ரூபாய் எடுத்துட்டு போயிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? அந்த 500 ரூபாய்க்கு தேவை இருக்கிற எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துருவீங்க. இதுவே நீங்க சில்லறை சேமிப்பு கிச்சன்ல பண்ணி வச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல அதுல இருந்து இப்போ ஒரு 20 ரூபாய்க்கு தான் நீங்க செலவு பண்ணோம் அப்படின்னா ஒரு 18 ரூபாய் தேவைன்னா அதை எடுத்துட்டு போகலாம் நீங்க. ஆனா ஒரு சில டைம்ல என்ன பண்ணுவோம், ஒரு 18 ரூபாய் எடுத்துட்டு போறோம் அப்படின்னா அந்த 2 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்துருவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னும் போது தான் இந்த சில்லறை சேமிப்பு. ஒரு பஸ்ல போறோம் அப்படின்னும் போது அந்த பஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிக்கெட்டு தேவை அப்படின்னும் போது ஒரு சில டைம்ல கண்டக்டர் சில்லறை தாமா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி டைம்ல நீங்க இந்த மாதிரி சில்லறை எல்லாம் பஸ்ல எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னா அவங்க கேட்கிற பணத்தை நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சில டைம்ல மறந்து இறங்கிடுவீங்க, இல்ல ஒரு சில டைம்ல சில்லறை இல்லாம ஒரு 2 ரூபாய் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில்லறை தானே அப்படின்னு நீங்க நினைக்காம இது எல்லாமே சேமிச்சாதான் நமக்கு பணமா மாறி இருக்கும். அந்த டைம்ல நீங்க தேவையான ஒரு சில்வர் காயின் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு 10 கிராம் அப்படின்னா போது 1800 ரூபாய் ஆகும், இல்ல 1000 சில்லறை ரூபாய் வரும். இந்த 1000 சில்லறை ரூபாய்க்கு நீங்க ஒரு சேமிப்பா இருக்கும். ஒரு சில்வர்ல காயின் வாங்கி வச்சா கூட நாளைக்கு நீங்க கொலுசு வாங்கிக்கலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி சில்லறை சேமிப்பை நீங்க சில்வர் காயின்ஸுக்காக இன்வெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பாத்துக்கலாம். இன்னொரு சின்ன டிப் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா ஆஜியோ ஆப் போனீங்கன்னா லோயஸ்ட் பிரைஸ் இன் கோல்டுன்னு இருக்கும். இப்போ பிரைஸ் வந்து கம்மியா இருக்கு கோல்டுக்காக. அவங்க இப்போதைக்கு ஆஜியோல கோல்டு ஜுவல்லரியா இருந்தாலும் சரி, இல்லை கோல்டு காயின்ஸுக்காக இருந்தாலும் ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
சில்லறை சேமிப்பு நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சில்லறை அப்படின்ட்டு நம்ம விட்டுறாம ஒரு 1 ருபி 1 ருபி கூட சேர்த்தா தானே இன்னொரு 2 ரூபாய் ஆகும். இப்போ இந்த 5 ரூபாய் அப்படின்னும் போது அந்த 5 ரூபாய் கூட இன்னொரு 5 ரூபாய் சேர்த்தா தானே நமக்கு 10 ரூபாவா மாறி இருக்கும். அதனால சில்லறை சேமிப்புன்னு நினைச்சு விட்டுறாம இந்த சில்லறை சேமிப்பு ஒரு 1000 ரூபாய் ஆனா கூட ஒரு 10 கிராம் சில்வர் காயின் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கு உங்க பூஜை ரூம் நீங்க டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா கூட வெள்ளியில ஒரு விளக்கு வாங்கணும், ஒரு செம்பு வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட இந்த வெள்ளி காயின்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு கூட நாளைக்கு நீங்க வீடு கட்டும் போது அந்த வெள்ளியில வந்து என்னென்ன பொருட்கள் தேவையோ உங்க வீட்டுக்கு அது எல்லாமே வாங்கலாம். இல்ல நீங்க ஒரு ட்ரெயின்ல போறீங்க, பஸ்ல போறீங்க அப்படின்னும் போது நம்ம கிட்ட சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி சேஞ்சஸ் அதுக்காகலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் ஃபோர்த் பாயிண்ட்டுங்க. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அவங்க ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போவாங்களாம், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு டீயோட முடிச்சுட்டு வந்துருவாங்களாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பா அவங்க சேலரி வந்து ரொம்ப கம்மியான சேலரி, அதை நான் சொல்றேன். பிரியாணி வாங்கணும் அப்படின்னும் போது ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்றாங்க வெளியே போயிட்டு அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் தான் போவாராம். மற்ற டைம்லாம் டீயோட முடிச்சுட்டு வந்துருவாராம். அந்த மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் வந்து செலவாகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே அடுத்த வாட்டி போக மாட்டாரு என் ஹஸ்பண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மந்த்லி பார்த்தீங்கன்னா ட்வைஸ் ஆச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து 100 ரூபாயில எங்களுக்கு முடிஞ்சிடும். ஒரே ஒரு பேக்கெட் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி நாங்கள் வீட்டில் 3 பேர், நான் குழந்தை அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து 3 பேர் சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும் உங்கள் உடம்புக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாலே என்ன ரியாக்ஷன் இருக்கும்னு. மோஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் என்ஜாய் பண்ணிக்கோங்க. எங்கள் பசங்க வயசு வந்து சின்னதாக இருக்கும் போதே நாங்கள் சேவிங்ஸ் பண்ணதால தான் இப்போ நிம்மதியாக இருக்கோம். ஏன்னா இப்போ எங்கள் பசங்க வளர்ந்துட்டாங்க. இப்போ எங்கள் சேலரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏற்ற அளவுக்கு இருக்கு. எங்களால் பசங்க வளர்ந்த குழந்தைங்களுக்கு எங்களால் சேமிக்க முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சேலரி அப்போ கம்மியாக இருந்தப்போ கூட நான் சேவிங்ஸை விடலை. அப்போ விடாமல் நான் செஞ்சதால தான் இப்போ எங்களால் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. அதான் ஒரு சூப்பரான money saving tips தான் சொன்னது. கடன் இருந்தா படுவோம் இல்லையா, அந்த கடன் இல்லாம இருக்கிறதுக்கு நான் என்ன செஞ்சேன்னு சொல்றேன். எங்களோட வருமானம் பாத்தீங்கன்னா 8000 ரூபாய். அதுல முதல் மாதம் எங்களுக்கு வந்த பணத்துல இருந்து நான் எடுத்து வச்ச தொகை 500 ரூபாய். இரண்டாவது மாதம் எங்களோட வருமானத்துல இருந்து நான் எடுத்து வச்ச தொகை 600 ரூபாய், 600 ருபீஸ். மூன்றாவது மாதம் தேர்ட் மந்த் பாத்தீங்கன்னா நான் எடுத்து வச்ச தொகை 700 ருபீஸ், எங்களோட சேலரி 8000 சேலரியில இருந்து. ஃபோர்த் மந்த் நாலாவது மாசம் எங்களோட வருமானத்துல இருந்து நான் எடுத்து வச்ச பணம் 800 ரூபாய். அஞ்சாவது மாதம் எங்க வருமானத்துல இருந்து நான் எடுத்து வச்ச பணம் 900 ருபீஸ். ஆறாவது மாதம் எங்களோட வருமானத்துல இருந்து நான் எடுத்து வச்ச பணம் 1000 ரூபாவா மாறி இருந்துச்சு. அந்த 6 மாசத்துல நான் 8000 ரூபாய் வருமானத்துக்கு நான் எடுத்து வச்ச பணம் பாத்தீங்கன்னா 4500 ரூபாய் நான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஏழாவது மாசத்துல இருந்து திருப்பி என்னால ஃபர்ஸ்ட்ல இருந்து போக முடியாது இல்லையா, அதுக்கு நான் திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஏழாவது மாசம் 500 ரூபாய், எட்டாவது மாசம் 600, ஒன்பதாவது மாசம் 700, 10வது மாசம் 800, 11வது மாசம் அதே 900 ருபீஸ், 12வது மாசம் அதே 1000 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துல நான் என்னோட சேமிப்பா மாறி இருந்தது 9000 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. எங்களோட வருமானம் பாத்தீங்கன்னா 8000 ரூபாய். ஆனா நான் சேமிச்ச பணம் பாத்தீங்கன்னா 9000 ரூபாய் ஒரு வருடத்துல. இந்த சேமிப்பு தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நினைக்கிறீங்க நம்மளோட வருமானம் கம்மியா இருக்கு, நம்மளால சேமிக்க முடியலன்னு பாருங்க. அந்த சிஸ்டர் எவ்வளவு அழகா வந்து முதல் மாதத்துல 500 ரூபாயில ஆரம்பிச்சு ஆறாவது மாதம் 1000 ரூபாயில முடிச்சு 4500 ரூபாய் அப்படின்றது 6 மாசத்துல முடிச்சிருக்காங்க. இன்னொரு 6 மாசத்துக்கு 4500 ரூபாய். கிட்டத்தட்ட வருமானம் என்னமோ 8000 ரூபாய், ஆனா அவங்க சேமிச்சது 9000. பணம் வந்து 10,000 ரூபாய் உங்களுக்கு வருமானமா இருந்தா கூட உங்களோட சேமிப்பு அப்படின்றது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. நீங்க சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாலே போதுங்க, உங்களால கண்டிப்பா சேமிக்க முடியும். இவ்வளவுதான் வருமானமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சேமிக்கிறத சேமிச்சுட்டே இருங்க. உங்க லைஃப்ல கண்டிப்பா சேஞ்சஸ்ன்றது வரும். அதான் இல்லத்தரசிகள். இப்போ நீங்க சாரி வாங்குறீங்க, உங்களுக்கு ஆசை அப்படின்றது ஒண்ணு இருக்கும். எனக்கு சாரிக்கு ஏத்த மாதிரி நான் வளையல் போடணும், நான் ஒரு சிமிக்கி போடணும், நான் வந்து வேற ஏதாச்சும் ஒண்ணு ஆக்சசரிஸ் வேற ஏதோ ஒண்ணு வாங்கணும் சாரிக்கு ஏத்த மாதிரி அப்படின்னும் போது உங்க ஆசைகளுக்கு வந்து ஒரு சாரிக்கு 2 சாரிக்கு வாங்குறது ஓகே. ஆனா நம்ம கட்டுற எல்லா புடவைகளுக்கும் நான் அப்படித்தான் போடணும்னு நினைக்காம கொஞ்சம் அதை தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நம்மளுக்காகவும் நம்ம பசங்களுக்காகவும் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். ஏன்னா இந்த சிஸ்டர் வந்து இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கே போக மாட்டேன்னு சொன்னாங்க. நான் சாரீஸ் வாங்குறேன் அப்படின்னா அதை தங்கமா நான் எப்படி என்னென்ன சின்ன சின்ன விஷயங்களை வாங்குறதுன்னு தான் யோசிப்பேன். நிறைய பேர் வந்து அதுக்கு மேட்சிங் மேட்சிங்கா வாங்கினாங்க. எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. ஆனா நான் ஒரு சாரியை 2 சாரியோட நிறுத்திட்டு அதுக்கு மேல போகல. ஏன்னு பாத்தீங்கன்னா என்னோட கல்யாணத்துக்காக நான் வந்து ஒரு பல்கான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் சாரிக்கு மேட்சிங்கா. அதுக்கு அடுத்து நான் எப்பவுமே அதை யூஸ் பண்ணல. அது நல்லாவும் இல்லாத மாதிரி அவுட் ஆஃப் ட்ரெண்ட் போன மாதிரி ஒரு ஆயிடுச்சு. அதனால மோஸ்டா வந்து ட்ரெண்ட்ல இருக்கிறது நமக்கு தங்கம் தான். அந்த தங்கத்தையும் பாத்தீங்கன்னா ட்ரெண்ட் மாறுச்சு அப்படின்னும் போது நான் வேற ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிப்பேன், வேல்யூவும் குறையில அதுக்கேற்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த டிப்பை நம்மளும் எடுத்துக்கலாம். அடுத்ததா அவங்களோட வருமானம் எப்படி எல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு, அவங்க என்ன மாதிரி எல்லாம் சேமிச்சு அவங்க ஒரு வீடு வாங்கினாங்கன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் அவங்க கணவரோட வருமானம் பாத்தீங்கன்னா 8000 ரூபாய். அடுத்ததா அவங்களுக்கு 10,000 ரூபாய், 18,000 ரூபாய், 23 ரூபாய், அவங்களுக்கு 40,000 ரூபாய் வரையும் அவங்களோட வருமானம் வந்து ஏறி இருக்கு. அவங்க ஹஸ்பண்டோட சேலரி 40,000 வரையும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட இருக்கிற பணம் வச்சு அவங்க கார் வாங்கலாமா பிளாட் வாங்கலாமான்னு சூஸ் பண்ணும்போது சரி நம்ம ஒரு லேண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லேண்டு தான் வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு லேண்டு வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒரு லேண்டு வாங்கியிருக்காங்க. ஏன் இத்தனை லேண்டு வாங்கினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் பிளாட்டுக்காக போனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு லேண்ட் வாங்கிக்கலாம் நமக்கு இருக்கிற பணத்தை அப்படின்ட்டு ஒவ்வொரு லேண்டா வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து இவ்வளவுதான் தொகை இருக்குன்னு குறிப்பிட்ட தொகை தான் வச்சிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி லேண்டு வந்து அங்கங்க பிரிச்சு வாங்கியிருக்காங்க.
அது எல்லாமே ஒரே வாட்டியாக சேல்ஸ் பண்ணி ஒரு ஓல்டு ஹவுஸ் ரெனோவேஷன் பண்ண வேண்டிய ஒரு பழைய வீடு, சூப்பரான வீடு வந்து அவங்களுக்கு ஒரு சீப்பான ரேட்டுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேண்ட் எல்லாமே வித்துட்டு, ஏன்னா அவங்க ரெண்டட் ஹவுஸ்ல தானே இருந்தாங்க, அதனால எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு அவங்க ஒரு புது வீடா வாங்கிட்டு இருக்காங்க. அதை ரெனோவேஷன் பண்ணி இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அவங்க வீடு கொடுத்தனும் போயிருக்காங்க. ஒரு லேண்டோ ஃப்ளாட்டோ வாங்க போகலாம் அப்படின்னு ஃப்ளாட்டுன்னு டிசைட் பண்ண இடத்துல ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி அதை 3-4 லேண்டாக மாற்றி அதை வந்து ஒரு ஓல்டு ஹவுஸ் ஒன்று வாங்கி அதை ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லேண்டோ ஃப்ளாட்டோ அப்படின்றது சீப்பான ரேட்டுக்கெலாம் கிடைக்காது. அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு சின்ன சின்னதாக வாங்கி ஒரு வீடு வந்து கட்டியிருக்காங்க. அதான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் இல்லையா, ஃப்ரிட்ஜு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் செஞ்சுருக்கோம், அது மிச்சம் ஆச்சு அப்படின்னா அந்த சமையல் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஒரு 2-3 நாளுக்கு சாப்பிட்றோம் இல்லையா, அதை வந்து மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா நிறைய உடம்பு சரியில்லாமல் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து அது பிடிக்காம போய் ஒரு 4-5 நாள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாப்பிடாம இன்னைக்கு என்ன தேவையான விஷயங்கள் நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னாலே போதும். அது ஒரு கீரையாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் விளைஞ்ச காயாக கூட இருக்கலாம். பத்தாவதா, சிறு துளி பெருவெள்ளம் சும்மா கிடையாது. அவங்க சின்னதாக ஆரம்பிச்சு 8000 ரூபாய் சம்பளத்துல இருந்து ஒரு ஃப்ளாட்ல இருந்து ஒரு லேண்ட்ல இருந்து ஒரு வீடை, புது வீடை வாங்கி ரெனோவேஷனா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு 8000 ரூபாய் சம்பளம்னு நினைச்சு விடாம 500 1000 அப்படின்னு சேமிச்சு கிட்டத்தட்ட அவங்க சேலரி 8000 இருந்தாலும் 9000 சேமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு கல் உப்பு தானே, நம்ம தூள் உப்புக்கு ஒரு 18 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணா என்னன்னு நினைக்காம அந்த 18 ரூபாவையும் மிச்சப்படுத்தி நம்ம எப்படி வாழலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. லைஃப்லயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாலே போதுங்க, உங்களாலையும் நல்ல சூப்பரான ஒரு சேஞ்சஸ் வந்து உங்க லைஃப்ல பார்க்க முடியும். இன்னைக்கு இந்த 10 மணி சேவிங் டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.